Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூஜி TET நியமன தேர்வு பேப்பர் 1 தேர்வு இருந்து இல்லையா, அந்த தேர்வு வந்து தேதி வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த SGT உடைய தேர்வு தேதியை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது இந்த மாதம் நடக்க இருந்தக்கூடிய தேர்வை ஒரு மாதம் வந்து தள்ளி போட்டிருக்காங்க. சோ எதுக்காக இதை தள்ளி போட்டிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம டிஆர்பி உடைய அபிஷியல் வெப்சைட்ல இன்னைக்கு வந்து நியூஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 23/6/2024 அன்று நடைபெற இருந்த இடைநிலை ஆசிரியர் SGT தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற ஞாயிறு, அதாவது 21/7/2024 அன்று நடைபெறும் என்று விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இப்போ டிஆர்பில அபிஷியலா இப்போ இந்த லேட்டஸ்ட் நியூஸ் விட்டுருக்காங்க. சோ SGT தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த ஒரு 1 மந்த் நல்ல ஒரு அருமையான சான்ஸ். இப்போ இன்னைக்கு தேதி வந்து 11. ஸோ அடுத்த மந்த் 21ல தான் எக்ஸாம். ஸோ அப்போ இந்த மந்த்ல இன்னும் ஒரு 16 நாள் இருக்கு. அந்த அடுத்த நெக்ஸ்ட் மந்த்ல வந்து ஒரு 20 நாள் இருக்கு. ஸோ 36 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டைமிங், உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைமிங் வந்து இருக்கு. ஸோ உங்களால ஈஸியா வந்து இந்த எக்ஸாம் வந்து சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த டைமை கரெக்டா பயன்படுத்துங்க. இப்போ நம்ம பயிற்சி மையத்துல இந்த 1 மந்த்துக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு நிறைய டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 1 மந்த்துக்கு மட்டும் ஒரு 5000 கேள்வி பதில்கள் வந்து இலவசமா நாங்க வந்து கொடுத்திருக்கோம். எங்களுடைய டெலகிராம் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல டெய்லியுமே நாங்க கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருப்போம். அது இல்லாம அந்த எக்ஸாம் பக்கத்துல வரும்பொழுது 4 வந்து மாடல் ஸ்டேட் லெவல் எக்ஸாம் வந்து அப்படியே TET மாதிரியே உங்களுக்கு வந்து யூஜி TET மாதிரியே வந்து உங்களுக்கு நடத்துவோம். அது இல்லாம உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா லாஸ்ட் இயர் நடந்த TET உடைய மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அந்த 5000 கொஸ்டின்ஸ் பேப்பர் கொடுக்கக்கூடிய அந்த குரூப்ல வந்து அப்டேட் பண்றோம். சோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். சோ இப்போ இந்த மந்த்ல வந்து நமக்கு இன்னும் சரியா வந்து ஒரு 15 நாள் அப்படின்னு கணக்குல வச்சுக்கோங்க. அடுத்த மந்த் உங்களுக்கு ஒரு 20 நாள் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. டோட்டலா ஒரு 35 நாள் அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ் டைம் அப்படின்னா இதுல நீங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், படிச்சதெல்லாம் ரீகால் பண்ண முடியும். நிறைய மாணவர்களுக்கு வந்து இன்னும் அதை டச் பண்ணாம இருக்கும், முழுசா முடிக்க முடியாம இருக்குன்ற மாணவர்களுக்கெல்லாம் இந்த 1 மந்த் ஒரு நியர் கேப் வந்து ஒரு நல்ல சான்ஸ். ஓகே, இந்த சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ் பண்ற ஒரு இந்த டைமிங்குள்ளார நீங்க எந்த அளவுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். யூஜி TET நிர்வாக காரணங்களுக்காக வந்து தள்ளி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 5000 கொஸ்டின்ஸ் பேப்பரை நீங்க பிராக்டிஸ்க்கு ஃப்ரீயா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து எடுத்துக்கலாம். அதுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழேயே நாங்க வந்து அப்டேட் பண்றோம். டெலகிராம் சேனலோட லிங்க் அப்டேட் பண்றோம். அந்த லிங்க் மூலியமா அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு நாங்க கொடுக்குற கொஸ்டின் பேப்பர் எல்லாம் டவுன்லோட் பண்ணி நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. Okay, all the best, thank you.
TNPSC TET நியமனத் தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.